இரண்டாயிரத்தி இருபத்தி ஓராம் ஆண்டு சட்டமன்ற தேர்தல், இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு பாராளுமன்ற தேர்தலின் போது அதிமுகவில் உள்ளவர்கள் செய்த தவறினால் வெற்றியை திமுகவிடம் விட்டுக் கொடுத்தது. வேட்பாளர்களை தேர்வு செய்வதில் செய்த தவறு, தினகரன் சசிகலாவை ஒதுக்கியதால் கிட்டத்தட்ட நாற்பது தொகுதிகளில் சொற்ப வாக்குகளில் தோல்வி. இது இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு சட்டசபை தேர்தலிலும் நடந்துவிடக் கூடாது என்பதால் தான் ஓராண்டு முன்கூட்டியே பாஜக அதிமுக கூட்டணி முடிவு செய்யப்பட்டுள்ளது. இதற்கிடையே அதிமுக பாஜக கூட்டணிக்கு உள்துறை அமைச்சர் amitshah வேகம் காட்டினார் என தெரிய வந்துள்ளது. கடந்த இரண்டாயிரத்தி இருபத்தி ஒன்று சட்டசபை தேர்தலில் அதிமுக கூட்டணியில் இடம்பெற்ற பாஜக இருபது தொகுதிகளில் போட்டியிட்டு நான்கில் மட்டுமே வெற்றி பெற்றது. பலம் வாய்ந்த கூட்டணி என்பதால் இரட்டை இலக்க வெற்றி கிடைக்கும் என எதிர்பார்த்த பாஜக மேலிடத்திற்கு இது ஏமாற்றம் கொடுத்தது. அதற்கு அதிமுகவும் காரணம் என ரிப்போர்ட் சென்றது. அதிமுகவிடம் காரணம் கேட்டால் பாஜகவுடன் இருந்ததால் சிறுபான்மையினர் ஓட்டு கிடைக்கவில்லை என அதிமுக கூறியது. அதனைத் தொடர்ந்து பாஜக தலைவராக Annamalai பொறுப்பேற்றார். அதிமுக இல்லாமல் நாம் போட்டியிடுவோம் என டெல்லி தலைமை Annamalai க்கு பச்சை கொடி காட்டியது. மேலும் அதிமுக கூட்டணியில் இடம்பெறவில்லை என்றால் அதிமுகவை நம்பி எத்தனை சிறுபான்மையினர் கட்சி அவர்களிடம் போகிறது என பார்ப்போம், மேலும் எவ்வளவு ஓட்டுகள் வாங்குகிறார்கள் என பார்க்கலாம் என அதிமுக கூட்டணியிலிருந்து விலகியது. நடந்து முடிந்த பாராளுமன்ற தொகுதியில் தமிழக பாஜக அரசு வளர்ச்சி பெற்றது. அதிமுகவை ஒன்பது நாடாளுமன்ற தொகுதிகளில் பின்னுக்கு தள்ளியது. பெரிதும் எதிர்பார்த்த சிறுபான்மையினர் ஓட்டுகள் அதிமுகவுக்கு கிடைக்கவில்லை. இந்த நிலையில்தான் அதிமுக டெல்லியுடன் நெருக்கம் காட்டத் தொடங்கியது. மேலும் amitshah அதிமுகவிடம் கூறுகையில், நம் ஓட்டுகள் பிரிந்து திமுக வென்று வந்தது. மேலும் திமுகவின் ஓட்டு வங்கியான சிறுபான்மையினர் ஓட்டு வரும் என காத்திருக்காமல் திமுகவுக்கு எதிரான ஓட்டுகளை பெறுவது எப்படி என்பதில் கவனம் செலுத்த வேண்டும். தமிழகத்தில் சிறுபான்மையின ஓட்டுகள் இருபது சதவீதம் என எடுத்துக்கொண்டால் மீதம் இருக்கும் எண்பது சதவீத ஓட்டுகளில் ஐம்பது சதவீதம் ஓட்டுகளை பெற திட்டமிட வேண்டும் என அறிவுரை கூறியுள்ளார். இதனைத் தொடர்ந்து அடுத்த ஆண்டு வரும் சட்டசபை தேர்தலில் தமிழகத்தில் எடப்பாடியும் தொடர் தோல்விக்கு முற்றுப்புள்ளி விரும்புகிறார். மேலும் amitshah குறைந்தபட்சம் பாஜகவுக்கு பத்து சதவீதம் எம் எல் ஏக்கள், அதாவது இருபத்தி மூன்று பேர் கிடைக்க வேண்டும் என amitshah விரும்புகிறார். மேலும் இதுகுறித்து பாஜக தலைவர்களிடம் எத்தனை தொகுதிகளில் போட்டியிடுகிறோம் என்பதை காட்டிலும் எத்தனை தொகுதிகளில் நிச்சயமாக வெற்றி பெற முடியும் என்பதை கண்டறிந்து அறிக்கை தருமாறு முக்கிய நிர்வாகிகளுக்கு அவர் வேலை கொடுத்திருக்கிறார். மேலும் அதிமுகவும் இதைதான் விரும்புகிறதா? கடந்த நாடாளுமன்ற தேர்தல், சட்டமன்ற தேர்தலில் பாஜக இருபத்தி ஐந்து சதவீதத்திற்கு மேல் வாங்கிய முப்பத்தி ஐந்திற்கும் மேற்பட்ட தொகுதிகளை பாஜகவுக்கு விட்டுத்தர முடிவெடுத்திருக்கிறதா?
இதனைத் தொடர்ந்துதான் அதிமுக பாஜக கூட்டணிக்கு ஒப்புக்கொண்டுள்ளது. கூட்டணி கட்சிகள் பலவீனம் அடைந்திருப்பதால் வரும் இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறில் திமுகவை தோற்கடிப்பது கடினம் அல்ல என்று அதிமுக பாஜக தலைவர்களுக்கு உள்துறை அமைச்சர் amitshah நம்பிக்கை ஊட்டியிருக்கிறார். திமுக அணியில் காங்கிரஸ் தவிர மற்ற கட்சிகளுக்கு தலா ஒரு சதவீதம் கூட ஓட்டு வங்கி இல்லை. கடைசியாக இரண்டாயிரத்தி பதினான்கு லோக்சபா தேர்தலில் தனித்து போட்டியிட்ட காங்கிரஸ் நான்கு புள்ளி மூன்று சதவீதம் ஓட்டுகளை மட்டுமே பெற்றது. இப்போது அது இன்னும் குறைந்திருக்கும். கம்யூனிஸ்ட், விசிக, மதிமுக கட்சிகளுக்கு தலா ஒரு சதவீதம் கூட ஓட்டு இருக்காது. எனவே அதிமுகவுடன் கூட்டணி அமைத்து போட்டியிட்டால் இரண்டாயிரத்தி இருபத்தி ஒன்றில் செய்த தவறுகளை இப்போது செய்யாமல் இருந்தால் இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறில் திமுக கூட்டணியை வீழ்த்துவது கடினமாக இருக்காது என அவர் கூறியிருக்கிறார்.
இதுபோன்ற முக்கிய நிகழ்வுகள், அரசியல் தகவல்களை ஆழமாக மாறுபட்ட கோணத்திலும் அறிந்து கொள்ள மறக்காமல் உங்கள் T N news twenty four digital பக்கத்தை பின்பற்றிக் கொள்ளவும்.